வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. இந்தியாவினுடைய ஒன்றிய நிதியமைச்சர் Nirmala Sitharaman தமிழ்நாடு குறித்தும் தமிழ்நாடு மக்கள் குறித்தும் வழக்கம் போல தனக்கே உரிய ஆணவமான பாஷையில் அவர் மிகப்பெரிய பிரஸ் மீட்டை கொடுத்திருக்கிறார். ரொம்ப முக்கியமானது, ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கிட்டத்தட்ட பாஜக ஆட்சியில் மட்டும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய 1 லட்சம் கோடி ரூபாயை நிலுவையில் வைத்திருக்கிறது மோடி அரசு அப்படிங்கிற குற்றச்சாட்டை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டிற்கு எந்த நிதியையும் நாங்கள் கூடுதலாக கொடுக்க மாட்டோம் என்று வெளிப்படையாகவே நேற்றைக்கு Nirmala Sitharaman அறிவித்திருக்கிறார். அவர் பேசிய விஷயங்களில் பல விஷயங்கள் உண்மைக்கு மாறாக, ஏன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வகிக்கக்கூடிய பதவிக்கு மரியாதை அப்படின்னு அவங்களே பதிவு பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது பொய் சொல்லுகிறார் அப்படிங்கிறது வந்து நம்முடைய சட்டமன்ற நாடாளுமன்ற இதில் ஏற்றுக்க மாட்டாங்க. உண்மைக்கு மாறாக, உண்மைக்கு புறம்பாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படி அவர் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று, மோடி அரசு தமிழ்நாட்டை ஒரு காலனியை போல, டெல்லிக்கான ஒரு அவர்கள் ஏதோ பாவம் பார்த்து வச்சிருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பை போல நமக்கு தொடர்ந்து வரி பங்கீட்டில் என்னென்ன தண்டனைகளை வஞ்சிக்கக்கூடிய வேலைகளை செய்திருக்கிறது என்பதற்கான பட்டியல் ரிலீஸ் ஆகியிருக்கு. நேற்றைக்கு அம்மையார் Nirmala Sitharaman அவர்கள் பேசி முடித்து பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு போனா அதற்கு பிறகு மற்றொரு பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அது இன்னும் கூடுதலாக மோடி அரசினுடைய ஆணவ போக்கு, தமிழர்களை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள், மூன்றாம் தர குடிகளைப் போல நினைக்கிறார்களா என்கிற கேள்வியை அழுத்தமாக்கி இருக்கிறது. அந்த வெளியாகி இருக்கக்கூடிய பட்டியலை இப்ப நாம பதிவு பண்றோம். நிதியமைச்சர் Nirmala Sitharaman அல்லது ஆளக்கூடிய நரேந்திர தாமோதர் தாஸ் மோடியின் அரசு என்ன செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Nirmala Sitharaman அவர்கள் பேசிய விஷயங்களுக்கான ஒரு பதிலாக அமைகிறது இந்த தமிழ்க்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. முதல்ல Nirmala Sitharaman வந்து ரொம்ப வெளிப்படையா பொய் பேசி மாட்டிக்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். உண்மைக்கு மாறா அவங்க சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு இந்த சென்னை பெருமழையும் சரி, அதே போல தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த பகுதிகளில் பெய்திருக்கக்கூடிய பெருமழையையும் தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு நீங்க கேட்குறீங்க. அப்படி அறிவிக்கிறதெல்லாம் நமக்கு பழக்கத்திலே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் சுனாமியை கூட அப்படி அறிவிக்கவில்லை அப்படின்னு Nirmala Sitharaman நேற்றைக்கு பேசியிருக்கிறார்கள். இதுல என்ன ஃபன் அப்படின்னா, பூ உலக அமைப்பினுடைய திரு சுந்தரராஜன் அவர்கள் இதற்கு நேற்றைக்கு பதில் கொடுத்திருக்கிறார். சுனாமியே நாங்கள் தேசிய பேரிடராக அறிவிக்கலைன்னு Nirmala Sitharaman சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த சட்டமே சுனாமி வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் இயற்றப்பட்டிருக்கிறது. நேஷனல் டிசாஸ்டர்னு ஒன்றை அறிவிப்பதற்கான சட்டங்கள் என்னென்ன இதெல்லாம் இருந்தால் ஒரு விஷயம் வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கப்படும்னு ஒரு செட் ஆஃப் ரெகுலேஷன்ஸ் இருக்கு இல்லையா, புரோட்டோகாலு. சுனாமி வந்து ஒரு வருஷம் கழிச்சு வந்த சட்டத்தை வச்சு சுனாமியை எப்படி தேசிய பேரிடர் நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ரொம்ப ஓப்பனாகவே Nirmala Sitharaman அவர்கள் நேற்றைக்கு பேசி அந்த விஷயத்தில் மாட்டிக்கொண்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரெண்டாவது, அவர் தெளிவாக சொன்ன ஒரு விஷயம், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பைசா கூட கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு வழக்கமாக கொடுக்க வேண்டியது இந்த மழையும் வெள்ளமும் வராமல் இருந்திருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்க வேண்டிய பணமாகிய 900 கோடி நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத நேற்றைக்கு வெளிப்படையாக பிரஸ் மீட்ல போட்டு உடச்சிட்டு போயிருக்கிறாங்க. அவருடைய பாஷையில் அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்ன அர்த்தம்னா, இவங்க சொல்லக்கூடியது இப்போ 900 கோடி கொடுத்தாங்க, 900 கோடி கொடுத்தாங்கன்னு இங்கே லோக்கல்ல பாஜகல இருந்து மேலே Nirmala Sitharaman வரைக்கும் எல்லாரும் சொல்றாங்க இல்லையா? அவர்கள் ஒரு விஷயத்தை நேற்று அதை தெளிவுபடுத்துறாங்க. அதாவது வருஷா வருஷம் நமக்கான ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு, அந்தந்த மாநிலங்களுக்கான பேரிடர் நிவாரண நிதி அப்படின்னு ஒரு நிதியம் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணப்படும். நீ அதாவது உள்ள பேரிடர் வருதோ இல்லையோ ஃபண்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி பாதுகாப்புக்கு வச்சுருப்பாங்க. அப்படித்தான் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியே 450 கோடி ரிலீஸ் ஆயிடுச்சு. இங்கே சென்னையில் மழை வந்த பிறகு டிசம்பர் 12 ரஜினிகாந்த் பிறந்த நாள் அன்னைக்கு மீதி ஒரு 450 கோடியை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. முடிஞ்சு போச்சா? இது மழை வந்தாலும் வரலனாலும் நமக்கு வர வேண்டிய காசு. முதலமைச்சர் போய் கேட்டார் இல்லையா, உடனடியாக இமீடியட்டாக சில ரிலீஃபுக்குன்னு ஒரு 7000 கோடி சென்னை மற்ற இடங்களுக்கு, அதே போல் கணக்கிடப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு ஒரு 12,000 கோடி ப்ளஸ் இமீடியட்டாக மதிப்பிட முடியாமல் அவர் போன அன்னைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோயில் இந்த பகுதியெல்லாம் இருந்தது, கன்னியாகுமரி. ஸோ இதுக்கு ஒரு 2000 கோடி, மொத்தம் 21,000 கோடி கேட்டார் இல்லை. அதுலேருந்து ஒத்த பைசா கூட கொடுக்க முடியாதுங்கிறத வெளிப்படையாக உடைத்து பேசியிருக்கிறார் Nirmala Sitharaman. அப்புறம் எதுக்கு தான் நீங்கள் மத்திய அரசுன்னு இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா? இப்போ நம்ம பட்டியலை பார்த்துடலாம். இந்த பட்டியலை தொகுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் 7 தமிழ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க ஒரு கார்டாக. அந்த கார்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை இப்போ நம்ம பார்க்குறோம். எவ்வளவு காசு நம்ம கேட்டோம், மோடி கவர்மெண்ட் வந்துருச்சுங்க 2014 இருந்து இன்னைக்கு வரைக்கும். அவங்க நம்ம கேட்ட காசு எவ்வளோ, அவங்க கொடுத்த காசு எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம இந்த பட்டியலில் பார்க்க போகிறோம். 2015ஆம் ஆண்டு 25,912 கோடி. அதாவது 2015 வெள்ளம் நமக்கு தெரியும், செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டது, மிகப்பெரிய ஒரு பேரழிவாக அது மாறியது. ஜெயலலிதா அவர்கள் தூங்க போனார், அதனால் பலர் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானோர் உயிரிழப்பதற்கான அந்த காரணம், அந்த மிகப்பெரிய மோசமான ஒரு விஷயம் நடந்தது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல 26,000 கோடி கிட்டத்தட்ட நம்ம கேட்டது 25,912 கோடி கொடுத்தது மோடி அரசு எவ்வளோ கொடுத்துச்சுன்னா 1738 கோடி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். 2016-17 கடும் வறட்சியின் காரணமாக நம்ம நிதியுதவி கேட்குறோம் மோடி அரசு கிட்ட. எவ்வளவு? 39,585 கோடி, கிட்டத்தட்ட 40,000 கோடி கேட்குறோம். அவங்க கொடுத்தது 1748 கோடி. அதாவது முந்தினதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 13,000 கோடி எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கோம். அவங்க 10 கோடி கூட கொடுத்து கொண்டு போன அமைச்சிருக்காங்க 1748. 2016-17 வர்தா புயல் மறுபடியும் மிக மோசமாக இருக்கிறது. 22,500 கோடி நம்ம கேட்குறோம், அவங்க 266 கோடி கொடுக்குறாங்க. இங்கே 10ல் ஒரு பங்கு அப்படிங்கிறது நம்ம எந்த அளவுக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. 10ல் 1 கூட இல்லை, 100ல் ஒரு பங்கு. 22,000 கோடிக்கு 200 கோடி அப்படிங்கிறது 100ல் ஒரு பங்கு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் வர்தா புயலுக்கு. 2017-18 ஒக்கி புயல், அதில் நம்ம கேட்டது 9,302 கோடி, கொடுத்தது 133 கோடி தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் 2018-19 கஜா புயல் கேட்டது தமிழ்நாடு அரசு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துட்டு கேட்டது 17,899 கோடி, அவர்கள் கொடுத்தது 1,148 கோடி. இப்போ ஏன் அந்த காலகட்டத்தில் எக்ஸ்ட்ரா, அதாவது முன்னாடிலாம் கேட்டதை விட கொஞ்சம் கூடி 1000 கோடியை டச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன் வரக்கூடிய காலகட்டம். அடுத்து 18-19 வருகிறது நிவர் புயல், அதுக்கு 3,700 கோடி கேட்டு வெறும் 63 கோடி தான் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். 3600ன்னா கிட்டத்தட்ட பாருங்க எந்த லெவலுக்கு அவங்க நம்மை கருதுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. 18-19 புரவி புயல் அப்படின்னு வரும்பொழுது 1500 கோடி கேட்டு 223 கோடி கொடுத்திருக்கிறார்கள். 2021-22 ஒரு கனமழை பெய்யும் போது 6229 கோடி கேட்டு 350 கோடியை தான் மோடி கவர்மெண்ட் கொடுத்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நம்ம கேட்டது 1,27,655 கோடி, கொடுத்தது வெறும் 5000 கோடி அப்படிங்கிறதும், நாம் கேட்டதில் வெறும் 4.6% நிதியைத்தான் மோடி அரசு இதுவரைக்கும் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி என்றால் தமிழ்நாட்டில் நிகழக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எங்களை உங்களுடைய குடிகளாக நினைத்து உதவிக்கரம் நீட்ட மாட்டீர்களா? உதவிக்கரம் இல்லை, செய்ய வேண்டிய கடமை இது ஒரு அரசாக அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல தான் எது ரைஸ் ஆகுது அப்படின்னா, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நாங்கள் கட்டுற வரியவாவது எங்களுக்கு ஒழுங்காக கொடுங்க, நாங்கள் அதை வச்சாச்சும் பார்த்துக்கிறோங்கிற ஒரு இடத்திற்கு கையேறு நிலைக்கு நாம் நகரக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. இப்போ இந்த இது வந்ததும் நேற்றே மற்றொரு விஷயம் ரிலீஸ் ஆகிறது. மோடி அரசு மாநிலங்களுக்கு வரி பகிர்வை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு இந்த ஜிஎஸ்டி எல்லாம் வாங்கி வச்சுட்டு ஒரு ஒரு டென்யூரில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணதில் பார்த்தா தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க தெரியுமா? 2976 கோடி கொடுத்துருக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு 13,088 கோடி கொடுத்துருக்கிறார்கள். நம்மை விட 6 மடங்கு கூட. இப்போ இதுக்கு நடுவில் ஒரு இது வந்துகிட்டு இருந்துச்சு, தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய மாநிலமாக அதிகமாக இது வர்றதா வந்துருச்சுன்னு ஒரு நியூஸ் கார்டை சர்க்குலேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை வெளியிட்டிருக்கக்கூடிய அமைப்பு நம்பகத்தன்மை அல்லது அதில் போதுமான ரெஃபரன்சஸ் இல்லாமல் அவங்க அந்த ஒரு நிறுவனம் மட்டும் அதை ரிலீஸ் பண்ணியிருக்குங்கிறத பார்க்குறோம். உத்தரப்பிரதேசம் அப்படிலாம் போகலை அப்படிங்கிறது தான் நித்தி ஆயோக் சார்ந்து பேசுகிறவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இப்போ நம்ம நேரடியாக Nirmala Sitharaman அவர்களுக்கான பதிலுரையை நோக்கி நகரலாம். அம்மையார் கேட்டிருக்கிறார்கள், எந்த அளவிற்கு நீங்கள் வந்து பொறுப்புல உள்ளவங்க பொறுப்போட பேசணும், பதவியில் உள்ளவங்க பொறுப்போட பேசணும் அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தையை தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க எந்த அளவுக்கு பொறுப்போட இருந்தாங்கங்கிற ஒரு கேள்வியை தான் இப்போ நம்ம பதிவு பண்ணணும். நம்ம சொன்னோம் இல்லையா, கடந்த காலத்தில் இவர்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க. கஜா புயலை நேரடியாக வந்து மத்திய குழு பார்த்துட்டு போச்சு. அதில் அம்மையார் இருந்தாங்க. அவங்க அங்கே பார்த்துட்டு போய் தான் நமக்கு என்ன ஃபண்டு வந்துச்சு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்தோம். கஜா புயலில் நமக்கு வந்திருக்க வேண்டியது 18,000 கோடி கேட்டு 1100 கோடியாக வந்துச்சு இல்லையா? அதை ஏன் அவர்கள் வாங்கி தரலங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் பொறுப்பில் உள்ளவராச்சு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தங்கம் தென்னரசு இன்னும் அழுத்தமாக ஒரு கேள்வி கேட்டிருந்தார். மயிலாப்பூர் மார்க்கெட்டில் நின்றுக்கிட்டு காய்கறி வாங்குற மாதிரி ஃபோட்டோ எடுக்க தெரிஞ்சதே, நீங்கள் வந்தீங்களா களத்துக்குங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. நேற்றைக்கு Nirmala Sitharaman சொல்லுகிறார், நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை பெரு வெள்ளம் 2015 வந்தப்ப அப்படியே நடந்து போய் அங்கே இருக்கக்கூடிய தொழிற்பேட்டைகளெல்லாம் நான் பார்த்தேன். குறிப்பாக அம்பத்தூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நான் போய் அந்த மழையில் நான் போய் நேரில் பார்த்தேன் அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. உண்மையாக கூட இருக்கலாம், போயிருக்கலாம், பார்த்துருக்கலாம், சந்திச்சிருக்கலாம். ரைட்டா? 2017 கஜா புயலுக்கும் இவர்கள் வந்து விட்டு போனார்கள். இப்போ இந்த மழைக்கு அவங்க ஃபோட்டோ எடுத்தாங்கல்ல, இந்த காய்கறி எவ்வளோ வேலை அப்படின்னு கேட்டுக்கிட்டு மயிலாப்பூரில் அந்த மார்க்கெட்டில் இப்போ பேஞ்ச மழைக்கு வெள்ளம் வந்து எல்லாரும் நின்னாங்களே, அதுக்கு ஏன் அம்மையார் வரல? இப்போ நேற்றைக்கே ப்ரெஸ் மீட்டு டெல்லியில் ப்ரெஸ்ஸை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு அங்கே 50 நிமிஷம் தமிழில் ப்ரெஸ் மீட்டில் அப்படியே அடித்து முழக்கக்கூடிய Nirmala Sitharaman அவர்கள் கிளம்பி வந்து, அதாவது அவங்க நேரடியாக ஒரு அரசியல் குற்றச்சாட்டை முதல்வர் ஸ்டாலின் மீது வைக்கிறார்கள். என்ன சொல்றாருங்கன்னா, அங்கே எல்லாம் மழை வெள்ளத்தில் இருக்கிறாங்க, இவர் கிளம்பி டெல்லிக்கு வந்துட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. டெல்லிக்கு அவர் ஒரு நாள் போயிட்டு திரும்ப வச்சு திருநெல்வேலிக்கு போனார். இதை கேட்கக்கூடிய டெல்லியில் உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குற நீங்கள் இப்போ இங்கே வந்துட்டு போனீங்களாங்கிறதான் கேள்வி. செய்யலையே, அப்புறம் எந்த அடிப்படையில் எந்த தார்மீக இடத்துல நின்று நீங்கள் பேசுறீங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. அதே போல் அடுத்தது சில விஷயங்களை அவங்க பதிவு பண்ணுறாங்க. சிஎம் போகிற போக்கில் கடமைக்கு பிரதமரை பார்த்து விட்டு போனார் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது அவர் இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு தான் வரணும்னு இருந்துச்சு, வந்தார். வந்துட்டு அதற்கு பிறகு இங்கே வந்துட்டுமேங்கிறதுக்காக பிஎம்ஐ பார்த்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ நம்ம சில கேள்விகளை அவங்களுக்கு வைக்கணும். அவர் போகிற போக்கில் வந்தார் அப்படிங்கிறதுல ஒரு வேளை உங்கள் லெவலுக்கே நம்ம அதை உண்மைன்னு கூட எடுத்துப்போம். முதல்ல மதியம் 12 மணிக்கு 12:30க்கு கொடுக்கப்பட்ட அப்பாயின்மெண்ட்டை இரவு 10:30 மணிக்கு எதன் அடிப்படையில் பிரதமர் அலுவலகம் மாத்துச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி பிரதமர் வந்து வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் டைமை அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல, பிரதமர் அலுவலகம் தான் ஃபிக்ஸ் பண்ணுது. அதை கேட்டு ப்ரப்போசல் வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பிரதமர் அலுவலகத்தையும் ஸ்டாலின் வந்து டைம் கேட்டு உடனடியாக அப்பாயின்மெண்ட் வாங்குற லெவலுக்கு அவர் அதிகாரத்தோடு இருக்கிறார் அல்லது அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு சொல்ல வரீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. குறைந்தபட்சம் அங்கே வந்து ஒரு நாள் இருந்து பார்த்துட்டு ப்ரீஃபிக்ஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், வந்து பார்த்துட்டு அதற்கு பிறகு அவர் இங்கே திருநெல்வேலிக்கு தூத்துக்குடிக்கு வந்துட்டு அங்கே களத்தில் போய் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். மணிப்பூர்னு ஒரு மாநிலம் இருக்குது. அது இந்தியாவில் ஒரு பங்கு, ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மாநிலம். இந்தியா மணிப்பூரையும் உள்ளடக்கியது தான். அங்கே இத்தனை மாசமாக பற்றிக்கிட்டு எரியுது. ஒரு நாள் ஒரே ஒரு நாள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறவர் அங்கே போய் களத்தில் இறங்கினாராங்கிறது தான் வெளிப்படையான கேள்வி. போனாரா? கர்நாடகாவில் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது, மணிப்பூர் பற்றி எரியுது, ஜி போகலை, அதை பற்றி ஒரு ட்வீட்டு கூட போடல. மாறாக அமித்ஷா போய் அங்கே போயிட்டு பார்த்துட்டு அவர் 2 நாள்ல வந்து மறுபடியும் பிரச்சாரத்தை கண்டினியூ பண்ணுறாங்க. ஜி கடைசி வரைக்கும் மணிப்பூரை பற்றி பேசலை. மணிப்பூரில் உச்சபட்சமாக வன்முறை பீக்குக்கு போகிறது, யாராலையும் உள்ளே போக முடியல, உள்ளூரில் இருக்கிறவங்க ஆர்மியினுடைய ஆயுத கிடங்குகளை கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஜி கிளம்பி அவர் பாட்டுக்கு ஃபாரின் போயிட்டாரு, ஊர் ஊரா டூருக்கு போனார். டூருக்கு போயிட்டு அங்கே கொடுத்து விருதை வாங்கினாரு, அவங்களுக்கு விருதை கொடுத்தாரு, அங்கே போய் திருக்குறள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கடைசி வரைக்கும் மணிப்பூர் பக்கம் எட்டியே பார்க்கலையே. இவ்வளவு தார்மீக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தோம்னா, இது இப்படிப்பட்ட பிரதமரை வைத்திருக்கக்கூடிய அவரது அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நீங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் குறித்து கேட்பது என்பது நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இதற்கு அடுத்த அம்மையார் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஏன் காசை கொண்டு போய் கையில் கொடுக்குறீங்க? அது வந்து ரொம்ப விவாதிக்க வேண்டிய ஒரு செய்தி தான் வச்சுக்கோங்க. யாருக்கு கொடுத்தீங்கன்னு எப்படி தெரியும்? நாளை பின்ன சிஏஜி நாளை பின்ன அதை வந்து விசாரிக்கணும். உண்மையிலே நீங்கள் பயனாளிக்கு தான் கொடுத்தீங்களா, இல்லை உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டு போயிட்டீங்களான்னு கண்டுபிடிக்க முடியாது. பேங்க்கில் போடணும் அப்படின்னு அம்மையார் சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் 4-5 நாட்களுக்கு முன்பாக தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே இதை எதிர்த்து வழக்கு போட்டு அவங்க சில டைரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கையிலே தான் இப்போ கொடுக்க முடியும். ஏன்னா அடித்து வந்த வெள்ளத்தில் அவன் பேங்க் பாஸ்புக்கை வச்சிருப்பானா, இல்லை அது சம்மந்தமான ஏடிஎம் கார்டுலேருந்து எது கையில் இருக்கும், உடனடியாக பண தேவை இருக்கிறது கையில் கொடுங்கன்னு கோர்ட்டு சொல்லுச்சு. கோர்ட்டு சொல்லலைனாலும் அவங்களுக்கு அந்த குறைந்தபட்ச புரிதல் இருக்கும்ல. அவங்க இங்கே வந்து பார்த்துருந்தாதான் வெள்ளம் என்னமா இருந்தது, எதை காப்பாற்றிருக்க முடியுங்கிறது Nirmala Sitharaman உக்கு தெரியும். அவர் டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு தமிழ்நாடு இப்படியெல்லாம் இருக்கும் என்று மேப்பில் ஒருவேளை காட்டப்பட்ட செய்திகளை பார்த்து கொண்டு பேசுகிறார் அப்படின்னும் போது அவருடைய கற்பனையை வைத்துக்கொண்டு இங்கே களத்தில் எதுவும் செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. அப்ப இவர் குறித்தெல்லாம் அவங்க பேசுவது சு வெங்கடேசன் அவர்கள் ரொம்ப பிரமாதமா ஒரு விஷயம் சொன்னாரு. இந்த நிவாரண தொகையை பத்தி அந்த அம்மா சொல்லும்போது சொன்னாரு, அதாவது ரயில் டிக்கெட் எடுத்த பயணிகள் இருக்கிறாங்க, அவங்க ரயிலில் போகிறதுக்கு தான் டிக்கெட் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அது வந்து அங்கே ஸ்ரீவைகுண்டத்தில் மாட்டிக்கிச்சு கிளம்புன ட்ரெயின். அதுக்கப்புறம் அது அவங்கள எங்கே எப்படி நீங்கள் மாற்றி கொண்டு வந்தீங்கன்னா பஸ்ஸில் ஏற்றி அப்புறம் கொண்டு வந்து அதுக்கப்புறம் அங்கேருந்து கூப்பிட்டு வந்தாங்க. ஏன்னா அடித்த மழையில் நடுவில் ரயில்வே தண்டவாளத்தை காணோம், தண்டவாளத்தை அடிச்சுட்டு போகிற லெவலுக்கு வெள்ளம் இருந்து எல்லாம் போயிருக்கு. அதில் ட்ரெயினே விட முடியாது. இப்போ அவங்க ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்கிட்டாங்களே, அவங்கள ட்ரெயின்லேயே தானே கூப்பிட்டு போயிருக்கணும், ரயில்வே ட்ராக்கை போட்டு உள்ளே வச்சு கூப்பிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு குதர்க்கமாக எங்களுக்கு பேச தெரியும். ஆனால் அது முறையாக இருக்காது. இந்த நேரத்தில் ஆகிற வேலையை பாருங்க அப்படின்னு சு வெங்கடேசன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இப்போ இந்த இடம் ஏன்னா இன்றைக்கு ரெண்டு தரப்பிலுமே, முதலமைச்சர் தரப்பிலிருந்து சொல்லக்கூடியது, தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து இவங்க வந்து முழுக்க முழுக்க நம்முடைய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, குறிப்பாக வானிலை ஆராய்ச்சி மையம் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல நிறைய சொதப்பி இருக்கிறாங்க. மழை இவ்வளவு வரும்னு அவங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், 5ஆம் கிளாஸ் பசங்களே இதை விட பெட்டரா சொல்லுவாங்க அப்படிங்கிற லெவலுக்கு சொல்லிட்டு அவர் இன்னும் ஒரு விஷயத்துக்கு போறாரு. சுதந்திர காலத்தில் வாங்கி போட்ட மிஷின்ஸ் வச்சுட்டு இவங்க இன்னும் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு எல்லைக்கு மேலே அவங்களால கணிக்க முடியல, அது சரியாகவும் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது வந்து இப்போ என்ன சொல்றாங்க, 21 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டருக்கு மேலே பெய்யறதெல்லாம் ரெட் அலர்ட்டுங்கிற லெவலுக்கு கொடுத்துருவோங்கிறாங்க. அப்படின்னா கொடுத்தது அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நமக்கு தென் தமிழகத்தில் கொடுத்துருந்ததுங்கிறது ஆரஞ்சு தான் கொடுத்துருந்தாங்க. அது பெய்ய ஆரம்பித்த பிறகு தான் ரெட்டாக மாற்றுறாங்க. அதுக்குள்ளே 30 சென்டிமீட்டர் பேஞ்சிருச்சுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆரஞ்சுக்கானது 30 கிடையாது, அது 16 சென்டிமீட்டர் வரைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் 20 21 சென்டிமீட்டருக்கு மேலே பெய்யுங்கிறதும் 92 சென்டிமீட்டருங்கிறதும் ஒன்று கிடையாது. இதை விட கிட்டத்தட்ட 4 4.5 மடங்கு கூடுதலாக பெய்திருக்கிறது. அப்போ இதை கண்டுபிடிக்க முடியாமல் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னும் போது முன்கூட்டியே சொல்லியிருந்தா கொஞ்சம் இன்னும் ஃபாஸ்டன் பண்ணியிருப்போம் அப்படிங்கிற ஒரு தரப்பை இவங்க வைக்கும்போது அதெல்லாம் நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம், எங்களுக்கு அதெல்லாம் இவங்க வந்து இது பண்ண முடியாமல் எங்கள் மேலே குறை சொல்கிறாங்கன்னு Nirmala Sitharaman அதுக்கு ஒரு சார்ஜ் வச்சிருக்கிறாங்க. நமக்கு என்ன அப்படின்னா இதில் வந்து இல்லைங்கிறத வெளிப்படையாகவே எல்லா தரவுகளும், ஏன்னா அது முழுக்க முழுக்க டாக்குமெண்ட் பண்ணப்படுகிறது, வெளிப்படையாக ஆதாரங்கள் இருக்கு. அதற்கு பிறகும் வழக்கம் போல உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதை அடுத்து உதயநிதி அவர்கள் குறித்து பேசும் பொழுது அந்த பாஷை மேட்டர்லாம் அவர் உள்ள கொண்டு வராரு. அவங்க பாஷையே அப்படிதான், அப்பன் வீட்டு பணம் ஆத்தா வீட்டு பணம் அப்படின்னுட்டு உங்க தாத்தா வீட்டு உங்க அப்பன் வீட்டு சோத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க பதவியை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்ப நமக்கு என்ன புரியலன்னா, இந்த அப்பன் வீடு ஆத்தா வீடுங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப இயல்பாக பேசிக்கொள்ளக்கூடிய வார்த்தை. இது பிராந்தியம்னெல்லாம் நம்ம ஒவ்வொரு பகுதின்னு எடுக்க வேண்டாம். த்ரூ அவுட் ஸ்டேட் எப்படி இருக்கு இது இருக்கும், யார் அப்பன் வீட்டு காசு எடுத்து யாரா செலவு பண்ணுறதுங்கிறத ஒரு கலோக்கியலாக போகிற போக்கில் சொல்லுவது. ஒருவேளை ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கிறவர் அப்படி பேசியிருக்க வேண்டாம்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதையே நீங்கள் கோட் பண்ணுறீங்க, கோட் பண்ணிட்டு அப்படிலாம் நான் கேட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்கலாமான்னு கேட்குறீங்க, ரைட்டா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் முன்னாடி சொல்லும் பொழுது, அதாவது பொறுப்பில் உள்ளவர்கள் பொறுப்பாக பேசணும்னா, நாட்டில் வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னு சொல்லும்போது வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துக்கக்கூடிய இடத்துல இருந்தால், குடும்பத்திலேருந்து குடும்ப பின்னணியிலேருந்து நான் வரல, வெங்காயம் இல்லாமல் சாப்பிடுங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சாப்பிட பழகிக்க வேண்டியது தானே என்கிற தொனியில் பேசிய நீங்கள் மக்கள் கஷ்டங்களை புரிந்து கொண்டு பேசுவீர்களாங்கிறது தான் கேள்வி. இன்னும் ஒரு வார்த்தை நம்ம இன்னும் இறங்கி இதுக்குள்ளே பேசணும் அப்படின்னா, சிவியரா உதயநிதியோ அல்லது ஸ்டாலினோ அல்லது கனிமொழியோ இவர்கள் எல்லாம் உங்க குற்றச்சாட்டின்படி வாரிசு அரசியல் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அவங்க போறாங்க. நாளைக்கு புறக்கணிச்சா அவங்களுடைய அரசியல் முடிஞ்சிரும், இல்லை அதுக்கப்புறம் திரும்ப அவங்க திரும்ப வராங்க, ஏற்றுக்கிறாங்க, இல்லைங்கிறத மக்கள் பார்த்துப்பாங்க. ஒரு முறை கூட மக்களையே சந்திக்காமல் நீங்கள் ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்படியே அந்த பக்கமாக போய் போய் பதவிக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான குறைந்தபட்ச திரும்ப மக்கள்கிட்ட போகணுங்கிற எண்ணமும் இல்லாதனால்தான் இப்படிப்பட்ட அவமதிக்கக்கூடிய தொனியில், அது பாடி லாங்குவேஜ்ல இருந்து, பாஷையிலிருந்து, ஆட்டிடியூட்ல இருந்து அத்தனையும் அரகன்ஸாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் வெளிப்படையான குற்றச்சாட்டு. இப்போ நம்ம எல் முருகன் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபாவுக்கு தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருக்கிறார். ராஜ்யசபாவுக்கு அவர் தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்படலை, ஏதோ ஒரு நார்த் இந்தியன் ஸ்டேட்ல இருந்து தான் போயிருக்கிறார். அந்த ஸ்டேட்டுக்காரங்க கிட்ட போய் do you know L Murugan அப்படின்னா எல் முருகன் கோன் ஹே அப்படின்னு தான் நம்மகிட்ட கேட்பாங்க. ஏன்னா அவர் என்ன யாரு அப்படி ஒருத்தர் இருக்காரு, அவர் தமிழ்நாட்டுக்காரரு, நம்ம ஊர் ராஜ்யசபால தான் அவர் மேலே அமைச்சிருக்காங்க, பிஜேபி அமைச்சிருக்காங்க, அந்த ஊருக்காரங்களுக்கே தெரியாது. இப்போ தூத்துக்குடியில் மழை பெஞ்சு வெள்ளம் வந்தது அப்படின்னா கனிமொழி போகிறாங்க, ஏன்னா அவங்க தான் எம்பிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. எல் முருகன் அவர்கள் இப்போ அந்த ஸ்டேட்டுக்காக போய் நிற்க போறாருன்னா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த ஸ்டேட்டுக்காரங்களுக்கே அவரை தெரியாதுங்கிற மாதிரி இந்த அம்மையார் எந்த ஊர்ல இருந்து மேலே போனாங்கிறதும் தெரியாது. அவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாம் முழுக்க முழுக்க தமிழ்நாடு, இங்கே இருந்திருக்காங்க அப்படின்னு தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களா? இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவில் மணமுடித்து போனார்கள். இப்போ அது ஆந்திராவா தெலுங்கானால எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஃபேமிலி பேக்ரவுண்ட் செட்டில் ஆனது அங்கே ஆனாங்க. அதற்கு பிறகு அங்கேருந்து அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களான்னா அதுவும் இல்லை. கர்நாடகாவில் இருக்கிறதா அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இப்போ இப்படி ஒரு குழப்பம் இருக்கும் பொழுது நீங்கள் எந்த ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்கிறதே தெரியாது. அந்த ஸ்டேட்டுக்காரங்களுக்கு உங்களை தெரியும், நீங்கள் அங்கேருந்து தான் போனீங்களாங்கிறதும் தெரியாது. இப்போ இந்த லெவலுக்கு இருக்கும்போது மக்களையே சந்திக்காத, அதற்கான வாய்ப்பு இல்லாத, சந்தித்தாலும் வெற்றி பெறுவதற்கு நமக்கு முடியாது என்று தெரிந்த காரணத்தினால் முழுக்க முழுக்க ராஜ்யசபா வழியாகவே போய்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எவ்வளவு பொறுப்போடு இருந்தீர்கள் என்பதை நாங்கள் கடந்த காலத்திலேயே பார்த்து விட்டோம். இந்த வெங்காயங்கிறது ஒரு ஒரு சும்மா போகிற போக்கில் ஒரு உதாரணம்னு பார்த்தா இன்னும் பல உதாரணங்கள் இருக்கிறது. அம்மையார் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் தான் அந்த டென்யூர் கிட்டத்தட்ட, அதுக்கு பிறகும் அது கண்டினியூ ஆச்சு. ரஃபேல்னு ஒரு விமானத்தை வாங்கி அதில் ஊழல் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்து அது தொடர்பான பல ஆவணங்கள் குறித்தெல்லாம் கேட்கும்போது ஆவணங்களே எங்கே இருக்குன்னு தெரியல, அதுதான் ஆஃபீஸ் மாற்றும் போது காணாமல் போயிட்டு இருக்கோம் என்று சொன்ன மரியாதைக்குரிய பொறுப்பு மிகுந்த பொறுப்பான அமைச்சர் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. புல்வாமாவில் நம்முடைய இராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். தீவிரவாதிகள் ஆர்டிஎக்ஸை காருக்குள்ளே எடுத்துக்கிட்டு கிலோ கணக்கில் வச்சு தூக்கிட்டு வந்து இராணுவ வீரர்கள் போகிற டாங்கில இடிச்சு அடிச்சு வெடிச்சு அவர்களை கொத்து கொத்தாக கொலை செய்தார்கள். அன்றைக்கு யார் இராணுவ அமைச்சராக இருந்தது? 2019 எலெக்ஷனுக்கு முன்னாடி பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார்? நீங்கள் தானே. என்ன அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிட்டீங்க? என்ன பொறுப்பாக பேசுனீங்க? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கப்புறம் 5 வருஷம் புல்வாமாவில் நிகழ்த்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை காட்டி ஓட்டு வாங்கிய பாஜக இந்த 5 ஆண்டுகளில் அவர்களுக்கான என்ன நியாயத்தை செய்துவிட முடிந்தது? அன்றைக்கு குறைந்தபட்சம் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த நீங்கள் இது தொடர்பாக வாயை திறந்து என்ன பேசுனீங்க? என்ன அக்கௌண்டபிலிட்டி எடுத்தீங்க? அதனால இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் போகிற போக்கில் நீங்கள் பேசுவது என்பது சரியானதாக இருக்காது. இரண்டு அரசுகளும் மாறி மாறி அவரவர்கள் தரப்பு நியாயங்களை சொன்னால் பரவாயில்லை. தமிழ்நாடு அரசு ஒரு குறைந்த எல்லை வரைக்கும் நியாயத்தை சொல்ல முயற்சி செய்கிறது. ஆனால் மேலே இருக்கக்கூடியவர்கள் அரசியல் தான் செய்வோம் என்கிற இடத்திலிருந்து தான் Nirmala Sitharaman அதை அப்ரோச் பண்ணியிருக்கிறார். தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னதைப் போல நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது தேசிய பேரிடர் என்று நீங்கள் அறிவிக்காததற்கு காரணம், அறிவித்தால் நிதி தர வேண்டும். நீங்க உங்களுக்கு நீங்களே இது பண்ணி கட்டண நிதியவே திரும்ப கேட்டால் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னும் போது எக்ஸ்ட்ரா நிதி எப்படி கொடுப்போம் என்பதை Nirmala Sitharaman மீண்டும் ஒரு முறை புரிய வைத்திருக்கிறார். இந்த வெற்று பேச்சும் வீண் ஜம்பங்களும் இப்படிப்பட்ட பிரஸ் மீட்டுகளும் இந்த இடத்தில் அண்ணாமலைக்கும் ஆர் என் ரவிக்கும் தான் ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கும். இந்த அம்மா அடுத்தது தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அரசியல் பண்ண போறாங்களோ அப்படின்னு ஒருவேளை ஒரு பயத்தை கொடுத்திருக்கலாம். அதை தாண்டி யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு பேச்சாக நாம் அதை கருத வேண்டி இருக்கிறது. பார்ப்போம் இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.